கார்த்திகை கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவள் சங்கர புதல்வா கதிர்கா மதுரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவினம் கூடிவாள் அழகிய வேளா சினிமா மலையூரும் செங்கல்வராயா சமரா கூறிவாள் சண்முக தரசே கார குழலால் கலை மகள் நன்றாய் என்னாயிருக்க யான் உனை பாட என தொடர்ந்து இருக்கும் எந்த முருகனை பாடினே நாடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் நாவினன் போதிய தேசமுடன் யான் நற்றையில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே அன்புடன் உங்கருடாகுட் அன்னமும் சொன்னமும் மெத்தமத்தாக வேளாயுதனா சித்தி பற்றடியேன் சிறப்புடன் வாழ்க